அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நம்ம தேர்ட் அண்ட் ஃபோர்த் பிளேஸ்ல RCB qualify ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கா, அதற்கான சினாரியோ என்னங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரீசெண்டாக டிசி அண்ட் எல்எஸ்ஜி மேட்ச் நடந்துச்சு. அதில் டெல்லி கேபிட்டல்ஸ் வின் பண்ண எல்எஸ்ஜி தோத்தாங்க. அது டிசி ஃபேன்ஸுக்கு ஹாப்பியாக இருந்துச்சா இல்லையான்னு தெரியல. பட் RCB ஃபேன்ஸ்க்கு ஷுவராகவே அது ஹாப்பியான விஷயம்தான். Because LSG அந்த மேட்ச் ஜெயிக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வரக்கூடிய அடுத்த மேட்சும் வின் பண்ணாங்கன்னா அவங்க ஈஸியாக குவாலிஃபை ஆகிறதுக்கான சான்சஸ் இருந்துச்சு. பட் இப்போ டிசி வின் பண்ணதுனால அது டெமாலிஷ் ஆயிருக்கு. டிசிக்கு இதில் ஏதாட்டும் பிரயோஜனமானு பார்த்தீங்கன்னா அவங்களோட என்ஆர்ஆரும் ரொம்ப லோவாக இருக்கு. ஸோ அவங்களும் ஆல்மோஸ்ட் எலிமினேட்டட் தான். ஸோ இப்போ பிளே ஆஃப் ரேஸில் இருக்கக்கூடிய டீம்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா எஸ்ஆர்ஹெச், CSK அண்ட் RCB. எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் 7 வின்ஸ்ல டீசென்ட் பிளேஸ்ல இருக்கிறாங்க. எஸ்ஆர்ஹெச்சோட ரிமைனிங் 2 கேம்ஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பஞ்சாப் கிங்ஸோடையும் ஜிடியோடையும் இருக்கு. இந்த ரெண்டு டீமுமே அபிஷியலா எலிமினேட்டட். இது எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு பாசிபிலிட்டிஸ் என்ன அப்படின்னா எஸ்ஆர்ஹெச் வரக்கூடிய ரெண்டு மேட்ச்லயுமே தோத்து அதுல ஏதாச்சும் ஒரு லாஸ் பெரிய லாஸாக அமைஞ்சுன்னா என்ஆர்ஆர் மைனஸ்ல போயிரும். அப்ப அது RCBக்கு ஷுவராகவே அட்வான்டேஜாக அமையும். பட் அதுல என்ன ஒரு சிக்கல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்க்கு நடக்கக்கூடிய ரிமைனிங் 2 மேட்சஸும் அவங்களோட ஹோம் கிரவுண்ட்ல நடக்குது. ஹோம் கிரவுண்ட்ல டீசெண்டா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்களோட வின் மார்ஜினும் ராஜீவ்காந்தி இன்டர்நேஷனல் ஸ்டேடியத்துல கொஞ்சம் ஹையாவே இருக்கு. May 18 CSK vs RCB match நடக்க போறதா இருக்கு. இந்த மேட்சை RCB கம்ஃபர்டபுளா வின் பண்ணும் பட்சத்தில் RCB ஈஸியாவே குவாலிஃபை ஆவாங்க. எல்லாத்துக்குமே தெரியும். சப்போஸ் அவங்க சேஸ் பண்றாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த ஸ்கோரையும் 18.1 ஓவர்ஸ்ல ஸ்கோர் பண்ணணும். சப்போஸ் டிஃபெண்ட் பண்றாங்கன்னா 18 ரன்ஸ் வித்தியாசத்துல வின் பண்ணணும். அண்ட் ரீசெண்டா வந்திருக்க நியூஸ் படி அன்னைக்கு தேதியில பெங்களூர்ல ரெயின்கான சான்சஸ் ஹைன்னும் சொல்லப்படுது. அப்படி மழையால மேட்ச் நின்னா அதிக பாயிண்ட்ஸ்ங்கிற பட்சத்துல CSK வின் பண்ணும். இது எல்லாத்துக்குமே தெரியும். பட் எஸ்ஆர்ஹெச் வரக்கூடிய ரெண்டு மேட்ச்லையும் தோத்து அவங்களோட நெட் ரன் ரேட் கொஞ்சம் கம்மியா ஆச்சு அப்படின்னா அந்த May 18 அன்னைக்கு மழையால மேட்ச் கேன்சல் ஆனா கூட ஒவ்வொரு பாயிண்ட் கொடுப்பாங்க. அதன் பட்சத்தில் ஈஸியா RCB qualify ஆகும். பட் இப்போதைக்கு CSK அண்ட் எஸ்ஆர்ஹெச் தான் பிளே ஆஃப்ஸுக்குள்ள போற மாதிரி தெரியுது. பட் என்ன வேணாலும் நடக்கலாம். இன்னொரு நல்ல விஷயம் RCBக்கு என்னன்னா மேட்ச் ஆனது லாஸ்ட் ஃபேஸ்ல இருக்கு. அதுக்கு முன்னாடியே எஸ்ஆர்ஹெச் அவங்களோட ரெண்டு மேட்சஸையும் பிளே பண்ணிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா இருக்கும். இந்த இயர் பிளே ஆஃப்ஸை RCB மேக் பண்றாங்களான்னு பார்ப்போம். ஆஸ் RCB ஃபேனாவோ இல்ல IPL ஃபேனாவோ உங்களோட தாட் என்ன? RCB இந்த வாட்டி பிளே ஆஃப்ஸுக்குள்ள வருவாங்களா? உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. நம்ம சேனல்ல இந்த மாதிரி கிரிக்கெட் ரிலேட்டட் அப்டேட்ஸ் எக்கச்சக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நேர வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.